கோவை மாவட்டம் தடாகம் சாலையில் உள்ள கோவில்மேடு பகுதியில் உள்ள பிரிக்ஸ் மழலையர் பள்ளியில் அனைத்து சமூக மக்களுக்கும் உதவும் பேரவை அமைப்பின் சார்பாக இலவச கண் பரிசோதனை முகாம் நடைபெற்றது. கோவை மாவட்டம் தடாகம் சாலை கோவில்மேடு பகுதியில் பிரிக்ஸ் மழலையர் தொடக்கப்பள்ளி அமைந்துள்ளது. இப்பள்ளி வளாகத்தில் கோவை மாவட்ட பார்வை இழப்பு தடுப்பு சங்கம், அனைத்து மக்களுக்கும் உதவும் பேரவை மற்றும் அரவிந்த் கண் மருத்துவமனை இணைந்து இலவச கண் பரிசோதனை முகாம் நடைபெற்றது. இம்முகாமில் வழக்கறிஞரும் சமூக ஆர்வலருமான புஷ்பானந்தம் தலைமை வகித்தார். மேலும் சிறப்பு விருந்தினர்களாக திமுக விவசாய தொழிலாளர் அணி மாவட்ட தலைவர் டாக்டர் சிவராமன் மற்றும் நாற்பத்தி மூன்றாவது வார்டு கவுன்சிலர் மல்லிகா புருஷோத்தமன் ஆகியோர் கலந்து கொண்டு முகாமினை துவக்கி வைத்தனர். தொடர்ந்து நடைபெற்ற கண் பரிசோதனை முகாமில் கிட்ட பார்வை, தூர பார்வை, வெள்ளை எழுத்து, கண்களில் வெள்ளைப்படுதல், பூ விழுதல், கண் புரை உள்ளிட்ட பல்வேறு கண் சார்ந்த பிரச்சினைகளை மருத்துவர்கள் ஆய்வு செய்து அவர்களுக்கு தேவையான சிகிச்சைகளை வழங்கினர். மேலும் அறுவை சிகிச்சைக்கு தேவையான நோயாளிகளுக்கு இலவசமாக அறுவை சிகிச்சைகளும் வழங்க அதற்கான ஏற்பாடுகளை செய்தனர். இந்த முகாமில் இந்திரன் இதழ் ஆசிரியர் உலகநாதன், சிவாஜி காலனி குடியிருப்போர் நலசங்க தலைவர் லயன் டாக்டர் நடராஜன், கௌரவ ஆலோசகர் கணேசன், வழக்கறிஞர் குமாஸ்தாக்கள் லட்சுமி, திவ்யா, பால்ராஜ், கோவில்பாளையம் செல்வி, பொள்ளாச்சி பத்மா, திரைப்பட நடிகர் ஜான், ரியல் எஸ்டேட் அதிபர் Palaniappan, Saibaba colony financier Perumal, BRICS பள்ளி தாளாளர் பார்த்திபன், வேலாண்டிபாளையம் திமுக பொருளாளர் நாகராஜ், இளம் வழக்கறிஞர் வெற்றிவேல், கிறிஸ்தவ அமைப்பின் தலைவர் ஸ்டீபன் ராஜ், புளியகுளம் கருப்பையா, திமுக கவுன்சிலர் பிரவீன்குமார் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
மிகச்சிறந்த மருத்துவமனையாக திகழ்ந்து கொண்டிருக்கும் அரவிந்த் கண் மருத்துவமனையும் உற்ற துணையாக இருந்து செயல்பட்டுக் கொண்டிருப்பதை பார்க்கும்போது துணை நிற்போம் என்று இந்த நிகழ்வின் மூலமாக தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அனைத்து கிறிஸ்துவ மக்கள் ஒருங்கிணைப்பு நல மையம் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது என்பதை கோவை மாநகர மக்கள் அறிவார்கள். சாதி மதங்களுக்கு அப்பாற்பட்டு தொடர்ந்து தொய்வின்றி அனைவரும் பார்த்து வியந்து பார்க்கின்ற அளவிற்கு ஒரு மாபெரும் ஒரு இயக்கமாக இந்த இயக்கம் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது என்பதால் நானும் மிகுந்த ஒத்துழைப்போடு அவர் கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வந்து அனை
ஒவ்வொரு செயலும் சரி, கண்டிப்பா அதை சிறப்பா செஞ்சிடறாரு. அதை வந்து கண்டிப்பா நம்ம வந்து பாராட்டி ஆக வேணும். ஏன்னா அவங்கவுங்க இந்த மாதிரி ஒவ்வொரு ஊர்ல ஒவ்வொருத்தர் இருந்தா தான் நல்லா இருக்கும். உதவிகரமாக இருந்திருக்கிறார் என்பதை கண்டிப்பா அது எனக்கே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அடுத்த கேம்புக்கு சொல்லுங்க, ஃபுல் ஸ்பான்சர் நான் தரேன். நீங்க அதை சிறப்பாக நடத்துங்க.